சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் அடுத்து நாம் பார்க்கவிருப்பது மகான் ஸ்ரீ சேஷாத்ரி. thiruvanamalai மகான் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படுபவர் இவர். அம்பாள் உபாசகர். அண்ணாமலை ஆண்டவன் மீது அளவில்லாத அன்பு கொண்டவர். இவர் பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் வருடம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாள், சுக்ல வருடம் தை திங்கள் பதினோராம் நாள் சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரத்து அன்று. இவரது பெற்றோர்கள் வரதராஜ ஜோதிடர், மரகதாம்பாள் தம்பதியினர். இவர்களுக்கு மூத்த மகனாக பிறந்திருக்கும் இவர் காஞ்சி காமகோடி சாஸ்திரிகளின் பேரனும் ஆவார். vanthavasi க்கு அருகே வழூர் அக்ரஹாரத்தில் அவதரித்து காஞ்சியில் கனிந்தவர். சிறுவயதில் தன் தாயாரோடு காஞ்சிபுரம் வைகாசி விசாக திருவிழாவிற்கு சென்றிருந்த போது ஒரு பொம்மை கடையில் இருந்த நவநீத கிருஷ்ணனின் பொம்மை சிலையை கையில் எடுத்தார். சிறுவனின் தாயாரோ அதை வாங்கி திரும்பவும் அதனிடத்தில் வைக்கப் போகும்போது கடைக்காரன், பரவாயில்லை அம்மா, இருக்கட்டும், சிறு குழந்தைதானே, அதுவே வைத்து கொள்ளட்டும் என்று சொல்லி குழந்தையிடமே அந்த பொம்மையை கொடுத்து விட்டார். பொம்மைக்கு காசு கூட வாங்கி கொள்ளவில்லை. ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம், குழந்தையின் கைராசியோ என்னமோ, அங்கு அதுவரை விற்காமல் இருந்த எல்லா பொம்மைகளும் அன்றைய தினமே விற்று தீர்த்து விட்டன. கடைக்காரனுக்கோ மிகவும் மகிழ்ச்சி. அன்று முதல் அனைவரும் இவரை தங்கக்கை சேஷாத்ரி என்றே அழைக்கத் தொடங்கினர். தன் தாயின் மறைவுக்கு பின் thiruvanamalai மீது இருந்த பற்று மிகவும் அதிகமானது. thiruvanamalai பற்றிய சிந்தனைகள் இவர் உள்ளத்தில் மிகவும் குடிகொண்டன. thiruvanamalai பஞ்சமுகத்தின் இதுவரை பார்த்ததே இல்லாத நிலையில் அதை வரைந்து வணங்கி இருக்கிறார் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். ஆன்மீகம் என்னும் அருந்தவத்தீ அவர் மனதை பற்றி கொள்ளவே இந்த இளம் வயதிலேயே தன் வீட்டை மறந்து சுடுகாட்டில் தவம் இருக்கத் தொடங்கினார். அதன் பின் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் thiruvanamalai திருத்தலத்திற்கு வந்து சேர்ந்தார். அதன் பின்னர் நாற்பது வருடங்கள் வரை திருவண்ணாமலையிலேயே வாழ்ந்து இறைப்பணியாற்றி மக்களின் துயர் துடைத்து ஆன்மீக சேவை சேவைக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டு அருணாச்சலத்தில் தம்மை ஐக்கியப்படுத்தி கொண்டார்.
ஓரிடத்தில் உட்கா உட்கார்வதோ ஓய்வெடுப்பதோ கிடையாது. ஓடிக்கொண்டேதான் மக்களிடம் உரையாடுவார். thiruvanamalai யை சுற்றினால் மோட்சம் கிடைக்கும். பல தெய்வங்களை விட்டு ஒன்றையே நம்பு. ஆபத்திற்கு உதவுவான் அந்த ஆண்டவன். உனக்கென்று எந்த பொருளுமே சொந்தமில்லை. கிரிவல பாதையில் இப்படி ஓடிக்கொண்டே அருள் ஆசி செய்வது அவரது வழக்கம். ஒரு முறை ஒரு பிண ஊர்வலத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த இம்மகான் வழியில் திருமணம் நடைபெற்று கொண்டிருந்த ஒரு திருமண வீட்டிற்குள் திடீரென்று நுழைந்தார். அனைவரும் எதுவும் சொல்லாமல் வாயடைத்து போய் நின்றனர். வேக வேகமாக திருமண வீட்டின் சமையல் நடந்து கொண்டிருந்த இடத்திற்கு போனவர் அங்கே அடுப்பில் கொதித்து கொண்டிருந்த சாம்பார் அண்டாவை தம் காலில் எட்டி உதைத்து கீழே தள்ளி அண்டாவுக்குள் இறந்து கிடந்த ஒரு பாம்பை எடுத்து அனைவரின் முன்பாகவும் காட்டிவிட்டு பின்பு அதனை கீழே போட்டுவிட்டு ஓடிவிட்டார். இம்மகான் இங்கு வாழ்ந்தபோது இவரது செயல்கள் விசித்திரமாகவும் புரிந்து கொள்ள முடியாதபடி இருக்கும். ஆனால் அவை ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருந்ததை thiruvanamalai மக்கள் கண்டுணர்ந்தனர். அவர் யாரையாவது தொட்டாலோ போதும், அவருக்கு உடனே நன்மை கிடைத்தது. திட்டினால் தோஷங்கள் நிவர்த்தியாகின, தடவினால் நோய்கள் குணமாகின, பார்த்த பார்வையில் பாவங்கள் விலகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலோ அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருட காலகட்டம் அது. அப்போது thiruvanamalai பகுதியில் பிளேக் நோய் வந்து ஊரே தவித்து கொண்டிருந்த வேளையில் ஊர் மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து, நீ ஒரு மந்திரவாதி, உன்னால் தான் இந்த ஊருக்கு இப்படி ஒரு நிலைமை என்று சொல்லி அவரை துன்புறுத்த, அவரை தண்டிக்க நினைத்த போலீஸ் அவரை சிறையில் அடைத்தது. அவரை தண்டிக்க நினைத்தவர்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகினர், தண்டனைக்கு உள்ளாகினர். அம்மகானின் அற்புத ஆற்றலையும் ஆன்மீக சக்தியையும் உணர்ந்து மன்னிப்பு கேட்டு மனம் திருந்தினர் அனைவரும். இடையில் ஒரு முறை இவர் மீது வஞ்சகமும் பொறாமையும் கொண்ட சில தீயவர்கள் இவரை thiruvanamalai யை விட்டே அகற்ற நினைத்து இவரை வடக்கே போகும் ரயிலில் ஏற்றிவிட்டனர். ஞானிகளை தன்பால் ஆக்கிரமித்து ஈர்க்கும் ஞானமலை அல்லவா thiruvanamalai நகரம். ரயில் அந்நகரின் எல்லையை தாண்டுவதற்குள்ளாகவே அதிலிருந்து கீழே குதித்து திரும்பவும் thiruvanamalai க்கே தஞ்சமென அடைந்து மக்களோடு மக்களாக இணைந்து ஆன்மீக உணர்வுடன் இறை சேவை புரிந்து வந்தார்.
ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் இவர் thiruvanamalai ஆலய தேரடி தெருவில் நின்று கொண்டிருக்கையில் மேலே வானத்தை பார்த்து தலை உயர்த்தியவர் வெகு சப்தமான குரலில், விட்டோபா போகிறான் பார் என்றார். ஆம், அன்று நடந்த நிகழ்ச்சி என்னவென்றால், போரில் அன்று விட்டோபா சுவாமிகள் தம் ஜீவ உடலை விட்டு நீங்கியிருந்தார். அதனைதான் சேஷாத்ரி மகான் இப்படி குறிப்பிட்டார். அவரது தீர்க்க தரிசனத்தையும் திண்ணமான தெய்வீக எண்ணங்களையும் மக்களுக்கு சேவை மனப்பான்மையுடன் அருளும் மனப்பாங்கினையும் பார்த்து மக்கள் வியந்தனர். thiruvanamalai ஆலய வளாகத்தில் இருந்த பாதாளலிங்க சன்னதிக்குள் மௌன நிலையில் பாதியாய் இளைத்து விட்டிருந்த பகவான் ரமணருக்கு பாதுகாப்பளித்து, யாம் பார்வதி தேவி, இதோ என் மகன் கந்தன் என்று அவரை இந்த வெளி உலகத்திற்கு அறிவித்து வெளியே அழைத்து வந்தவர் இம்மகான். வழக்கமாய் சேஷாத்ரி மகானுக்கு உதவி பராமரித்து வந்த மக்கள் அவருக்கு அன்று முகசவரம் செய்துவிட்டு எதிரிலிருந்த கிணற்று நீரை குடத்தில் கொண்டு வந்து அவர் மீது ஊற்றி நீராடினர். இது நடந்தது thiruvanamalai சன்னதி தெருவில் இருந்த சின்ன குருக்கள் வீட்டில். வழக்கம்போல் ஓடிவிடும் மகான் அன்று ஏனோ தெரியவில்லை ஓடாமல் ஓரிடத்திலேயே அமைதியாக உட்கார்ந்திருந்தார். குளிரால் நடுங்கியவரின் உடல் அனலாய் கொதித்து காணப்பட்டது. thiruvanamalai ஆண்டவனின் அழைப்பிற்காக தருணம் வந்துவிட்டதை அங்கு அறிந்த பக்தர்கள் கூட்டம் அறியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதாம் வருடம் ஜனவரி மாதம் நான்காம் நாள், விபவ ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் மகான் இறைவனுடன் கலந்தார். மகான் சேஷாத்ரி முக்தி அடைந்த போது அவருடைய ஜீவாலய சமாதிக்கு உண்டான தெய்வீக காரியங்களை நடத்திவிட்டு சென்றிருக்கிறார் பகவான் ரமண மகரிஷி. மகானின் திருமேனி அடங்கியிருக்கும் அந்த jeevasamadhi கோயில் பக்தர் பலரையும் வியக்க வைத்தது. வல்லமையோடு வாழ வைக்கும் அற்புத திருக்கோல திருக்கோவிலாக திகழ்ந்து வருகிறது. கர்மயோகி, ஞானத்தாய், இகபர சௌபாக்கியவதி, பிரம்மரிஷி அன்னை உமாதேவியார் வாய்மொழி மூலமாக சூக்ஷமத்தில் இயங்கி சித்துக்கள் பல புரிந்து வருகிறார் இம்மகான். சேஷவாக்கு: என்னை பற்றிக்கொள், நானே கரை சேர்க்கிறேன். இவருடைய மூல மந்திரம் ஓம் சத்குரு சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியே சரணம். இவரது வாக்கியங்கள்: நான் கடன்காரன் அல்ல, காலன் காலனுக்கு கற்பூரம் ஏற்றினாலும் அதன் பலனை உடனே தந்து விடுவான். தியானம், அன்னதானம் இவை இரண்டு மட்டுமே சேஷாத்ரி மகான் விரும்புவது. சேஷாத்ரி மகான் jeevasamadhi திருத்தலத்தில் உலக நன்மை கருதி தினமும் நடக்கும் விசேஷ பூஜையின் போது கமழும் தெய்வீக மனமும் மெய்சிலிர்க்க வைக்கும் பக்தி உணர்வும் நம்மை ஆன்மீக உணர்வில் ஆழ்த்துகின்றது. இத்துடன் சேஷாத்ரி Siddar இன் கதை முடிவுற்றது. நன்றி, வணக்கம்.